நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் உள்ள குணம்.
வணக்கம் முதலாளி.
ஓகே, வணக்கம். என்ன மறுபடியும் சிக்கா?
சிக்கன் போல சிக் லீவ் வந்து வீட்டு ரெஸ்ட் எடுக்க விட போகிறேன். நான் தானே வரணும். இல்லை முதலாளி, அது ஒரு பார்ட்டிக்கு போனான்னு அங்கே யாருக்கோ காய்ச்சல் இருந்திருக்கு. அது அப்படியே தொத்தி கொண்டு வந்துட்டு சரியான காய்ச்சல், தும்முது, இருமுது, தலை அடிக்குது, தொண்டை எல்லாமே கவ்வுது, உடம்பெல்லாம் நோவுது, பயங்கர வைரஸ் போல இருக்கு முதலாளி.
இங்கதான் புலவுறீங்க. இப்ப டிசம்பர் மாசம் வந்தாலே இதெல்லாம் வந்து சாதாரணமாக்கா. இதுக்கெல்லாம் பேர் சிக்கு கிடையாது. டிசம்பர் மாசம் அந்த குளிரை தாக்கு பிடிக்கிறதுக்கு எங்களோட பாடி வந்து ரியாக்ட் பண்ணுது அதுக்கு. அப்ப அதுக்குரிய ஒரு ஹீட்டை கொடுத்து தான் உங்களுக்கு கண்ணால மூக்கால அதால ஓடுறது இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கு. அந்த ஃபீவர், உடம்பு வலி எல்லாம் இந்த இது வெதருக்கு அது ஈடு கொடுத்து உங்களோட பாடி லைக் ஃபைட் பண்ணுதக்கா. இதெல்லாம் இந்த நாட்டுல சிக்கன் எடுத்துக்கிறது எல்லாம் மற்றது சர்வசாதாரணம். எங்களை விட வைரஸ் வரப்போது வேலையை பாருங்க வாருங்க.
ஒருவேளை இருக்குமோ?
முதலாளியாகவும் இருக்கிற டாக்டராகவும் இருக்கிற விட்டா அரசியலுக்கும் போவார் போல இருக்கு.
அக்கா, அந்த எனர்ஜெட்டிங் அதுல எம்டியா கிடக்குதாண்டே, புதுசா வாங்கி கொண்டு வந்தது. அப்படியே அடிக்க 3-4 நாள் ஆச்சுது. அடி
அது இடம் இல்லை முதலாளி. இங்க முதலாளி எனக்கு இங்க வைரஸ் காய்ச்சலா இருக்குது, தடுமலா இருக்கு. உங்களுக்கு வந்துட்டேன்னா இப்போ இந்த வேலை செய்ய உங்களுக்கு ஆள் இல்லை. நானும் சிக்கன் நீங்களும் சிக்கன்டா, கொஞ்சம் தள்ளியே இருந்து நில்லுங்க.
உங்களுக்கெல்லாம் சொல்லி இருக்கிறேனக்கா, இது டிசம்பர் மாசம், இது சிக்கு கிடையாது, இது சாதாரணமா வந்து போறது.
ஐயோ முதலாளி, நானே ஒரு பார்ட்டிக்கு போய் அங்க ஒரு ஆளு காய்ச்சல், அதுல இருந்து உடனே வந்தது, தொத்துது, டக்குன்னு தொத்தி வந்தது. நான் அவர் தூரம் இருந்து நான் தொத்தினது. பயங்கர வைரஸ் முதலாளி, பார்த்து நில்லுங்க.
அக்கா, அந்த கொரோனாவையே தாக்கு பிடிச்சி விரட்டி அனுப்பினாங்களாக்கா. வேக்சின் போட சொல்லி எவ்வளவு வற்புறுத்தினவங்க, ஒன்று கூட போட இல்லை, எல்லாத்துக்கும் தப்பி பொழைச்சு வந்திருக்கிறோம். அவ்வளவு இம்யூன் சக்தி.
அப்ப இதையாவது கொஞ்சம் போடுங்க, உங்களுக்கு அட்லீஸ்ட் வராத மாதிரி தடுக்கலாம்.
மாஸ்கா என்னக்கா? அக்கா ஸ்டீல் பாடி அக்கா, ஹை பவர் இம்யூன் சக்தி அக்கா. இதெல்லாம் எங்களை ஒண்ணும் செய்யாதக்கா. நீங்க உங்களோட என்னை பத்தி யோசிக்காம நீங்க வேலையை பாருங்க அக்கா, உங்களோட வேலையை பாருங்க. நான் சொல்லி சிக்கன் சொல்லி இருக்கா இந்த ஆட்கள் வராங்க, சிக்கன் சொல்லி இது பண்ணாங்க அக்கா. நீங்க இப்போ இதா இருங்க பாருங்க, நான் பாக்குறேன். எங்க பின்னாடி இரு, நான் அடிக்கிறேன் அக்கா.
The next day.
முடியலையே. 10 பியர் கேஸ ஒத்த கையால தூக்கி அடிச்ச உடம்பையாரு இன்னைக்கு ஒரு டொய்லெட் டிஷ்யூ தூக்குறதுக்கு ஐ தள்ளுது. ஐயோ, அவக்கு இப்ப காய்ச்சல் போயிருக்கணுமே. எங்க அவ? அக்கா, உங்களுக்கு இப்ப காய்ச்சல் போயிட்டுது போலடாக்கா.
ஓ முதலாளி, நேற்று ஒரு மாதிரி இருந்தது, இன்றைக்கு காலையில எழும்ப அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருந்தது முதலாளி, எல்லாம் போயிட்டு ஹாப்பியா இருக்கு.
போகாதா பின்ன, வலியக்க வந்து நானா மாட்டிக்கிட்டேனேக்கா. அப்பயும் சொன்னீங்க, படிச்சு படிச்சு சொன்னீங்க, இந்த மரமண்டைக்கு தான் ஏறே இல்லை.
வந்துட்டா முதலாளி காய்ச்சல். நான் தான் படிச்சு படிச்சு சொன்னேனே, வேணாம் வைரஸ் தொத்திருமன். ஸ்டீல் பாடியா நீங்க சொல்றத எங்க கேக்குறீங்க? அனுபவி.
அப்பயும் படிச்சு படிச்சு கேட்கலையேக்கா. கொரோனாவே தப்பி வந்தோம், இங்க வந்து மாட்டிக்கிட்டோமே அக்கா. இந்த காதுல கொயின்னு குருவி கத்துன மாதிரி ஒரு சத்தம் வந்துகிட்டே இருக்கேக்கா.
அது தொண்டை வேற நோகுமே, காதெல்லாம் அடைச்ச மாதிரி இருக்குமே, கண்ணெல்லாம் இருட்டி கண்டு இருக்குமே.
ஆமா ஆமா ஆமா,
எனக்கு இருந்தது முதலாளி, அது போயிரும். அது ஒரு அப்படிதான், அந்த வைரஸ் இருக்கும் வரைக்கும் இருக்கும்.
அப்பவே சொன்னீங்க, கேட்டிருக்கணும். ஐயோ, எனக்கு இம்யூன் இருக்குது, எனக்கு காய்ச்சல்லாம் வராது, எந்த வைரஸும் வராதுன்னு சொல்லி யாரும் அஜாக்கிரதையா இருந்துடாதீங்கப்பா. இது மார்கழி மாசம், இந்த சாதாரணமா வர மழை, புயல், வெள்ளம் அப்படி இப்படி மாதிரி இதுவும் சாதாரணமா வந்துட்டு போகும். எங்களோட உடம்புகளை நாங்க தான் பாதுகாத்துக் கொள்ளணும். அதுக்கேற்ற மாதிரி தயாரா வச்சிருக்கணும் எல்லாத்தையும். அக்கா அப்பையும் சொன்னா படிச்சு படிச்சு நான் தான் கேட்கல. அக்கா சீக்கிரம் எடுத்துக்கிட்டுமாக்கா, நான் இதோட வீட்டை போயிடுவாக்கா, முடியல.
முதலாளி நீங்க தான் முதலாளி கடைக்கு
ஓமாக்கா, இன்னைக்கு கடையை பூட்டிட்டு போங்க, ஈவினிங் என்னால் வர முடியாது, சரியான கஷ்டமா இருக்காக்கா. இன்றைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு உங்களுக்கு கோல் அடிக்கிறேன் காலையில் இந்த மாதிரி என்று.
சிக் லீவா நீங்க?
ஓமாக்கா, பார்த்து சொல்ற பண்ணிட்டு போங்கக்கா.
சரி முதலாளி,
எனக்கு சங்கரி இன்றைக்கு போக இயலாது, நான் பார்த்துக்கொள்ளுங்க.
நான் பார்த்தேன்.
நான் நாளைக்கு அடிங்க காலையில் என்ன மாதிரி நான் பார்க்க.
சரி முதலாளி, ரெஸ்ட் எடுங்க முதலாளி.
ஓகேக்கா.
சரி,
ஆமா.
லீவா தர மாட்டேன்.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
எரியுதடி மாலா பேனப்போடு பேனப்போடு போடு. எரியுதடி மாலா பேனப்போடு பேனப்போடு.